Praise the Lord. என்ன மக்களே, ரொம்ப சோர்வா இருக்கீங்களா? ஏன்டா இந்த உலகத்துல பிறக்கிறோம், எதுக்கு இந்த புது மாசத்துக்குள்ள இருக்கோம், செத்து போயிடலாம் அப்படி தோணுதா? புது மாசம் வரும்போதெல்லாம் வாழ்க்கை மாறாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா? உங்களுக்காக தான் சொல்றேன், கர்த்தர் வந்து நம்ம கூட இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, உயிரோட இருக்காங்களா? நீங்க அதை சொல்லுங்க. நம்மளுக்கு என்ன தோணும்? அப்பா அவன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கு, அந்த பணம் என்கிட்ட இருந்தா நல்லா வாழ்ந்துடலாம் அப்படிதானே நமக்கு தோணும். ஆனா பணம் இருக்கவங்களாம் இன்னைக்கு உயிரோட இருக்காங்களா? இன்னைக்கு என் கூட சினிமா துறையில இருந்தவங்களே நல்லா பழகுனாங்க, நல்லா நடிச்சாங்க, எல்லாம் ஃபெமிலியரா இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக், திடீர்னு பார்த்தா செத்துட்டாங்க, ஆக்சிடென்ட் நிறையங்க. நாம உயிரோட இருக்கோம்ல, அதுக்கு தேவனுக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? இது என்ன வாழ்க்கை, கடனோட இப்படி நோயோட இதெல்லாம் பிரச்சனையோட வாழ்றது ஒரு வாழ்க்கையா? இதுக்கு சாகிறதே பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் வந்து நீங்க சாகணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ வந்து உங்க ஜீவன் போறதுக்கு அனுமதி கொடுத்திருப்பார். ஆனா உங்களை குறிச்சு ஒரு காரியத்தை வச்சிருப்பாரு. இந்த உலகத்துல இருக்கீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் உங்களால அடுத்தவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற வார்த்தையா கூட இருக்கட்டுமே, நம்மளுக்கு சோகமா இருக்கும், ஆனா அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுல எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் வச்சிருப்பாரு. அதுக்காக நீங்களா போய் தான் உயிரை கெடுத்துக்கணும், சாகணும், அது பண்ணணும், இது பண்ணணும் முடிவெல்லாம் எடுக்காதீங்க. வாழ்க்கையில தோல்வி வந்தாதான் அடுத்த லெவலுக்கு நம்மளால போக முடியும். தோல்வியே இல்லாம வாழ்ந்துட்டா லைஃப் ஃபுல்லா விஜய் சார் சொல்ற மாதிரி போர் அடிச்சிரும். நான் ஏன் சொல்றேன்னா, சினிமா துறையிலன்னு இல்லை, எல்லா துறையிலையும் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வரவங்க நிறைய டிப்ரெஷன்ஸ் காரணமா தன்னைத்தானே மறிச்சு போகணுங்கிறதுக்கு கஞ்சா போடுறாங்க, அப்புறம் மைக்கோசி போடுறாங்க. அந்த நிமிஷம் போதையினால எல்லாமே மறந்துருமா கொஞ்ச நேரம், அப்புறம் திரும்ப ஞாபகம் வரும்ல. நான் என்ன சொல்றேன், எதுக்குமே கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உயிரோட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. எவ்வளோ பேரை செத்துட்டாங்க, நம்ம உயிரோட இருக்கோம் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், நம்ம கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்கு, எதனால நம்மளால முன்னேற முடியல அப்படின்னு உங்களை உட்காந்து தனிமையா ஒரு நாள் உட்காந்து ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களை நீங்களே யோசிச்சு உங்களுக்கு ஒரு நோட் பேப்பர் கூட எடுத்து எழுதுங்க. எழுதி என்கிட்ட இன்னைக்கு என்ன குறை இருக்கு, எதனால என்னால பிசினஸ் பண்ண முடியல, என்ன காரணத்துக்காக நான் மன அழுத்தத்துல இருக்கேன், அந்த காரணம் எது, அதை வெளியே போறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு முடிவெடுக்கும் போது அடுத்த லெவல் நம்மளால போக முடியும். இப்போ எனக்கு ஒரு ப்ரெஷர்ஸ் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், பெட்ஸை அடாப்ட் பண்ணுவேன், இல்லை ஜிம்முக்கு போவேன். ஜிம் போனாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா நான் போயே ஆகணும். அது போறதுக்கு தடைகளா இருக்கும், முடியாது. ஆனா நான் போனா சந்தோஷமா இருப்பேன். ஒரு பெட்டை எடுத்துட்டு வந்து பார்க்க முடியாது, எடுத்துட்டு வந்தா சந்தோஷமா இருப்பேன். அந்த சந்தோஷத்துக்குரிய காரியங்களை செய்யணும். அதுக்காக போதை இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை கொடுக்காது. நல்ல காரியத்துக்கு மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது கர்த்தர் உங்க கூட இருப்பார். உங்களை சாகலாம் விட மாட்டாருங்க. ஏன்னா உங்களை வச்சு நிறைய பேர் உயிர் வாழ வைக்கணும்ல. அப்புறம் அவரு சாக விட்டுட்டா அவர் எதுக்கு கர்த்தரா இருக்கணும் சொல்லுங்க? கடவுள் வந்து எல்லாத்தையும் சாகடிக்கிறதுக்காக பட படைச்சாரு இல்லையே. மனுஷனும் கடவுளும் ஒன்னா இருக்கணும்னு தான் உடன்படிக்கை பண்ணினாரு. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாசம் சந்தோஷமா இருப்போம் நம்பிக்கை. என்னடா இந்த மாசமும் இப்படியே இருக்குன்னு அந்த சோர்வு வரக்கூடாது. மாச கடைசி ஆனா காசு இல்லைன்னு அந்த ஃபீலே பண்ணாதீங்க. கண்டிப்பா கடன் வாங்காம நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுங்க. கடவுளை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கு கூட இருப்பாரு. நான் எப்பவுமே அப்படிதாங்க. ஷூட் இருந்தாலும் இல்லைனாலும் கஷ்டப்பட மாட்டேன். கர்த்தர் ஆனா எங்கேயாவது இருந்து எனக்கு வாடகையோ என்னென்ன வேணுமோ எனக்கு பெட்ஸ் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுப்பாரு. நான் ஒரு நாளும் பட்டினியா இருந்ததே கிடையாது. அதை தான் சொல்றேன். இது நீங்க நம்புனீங்கன்னா ஆமென் டைப் பண்ணுங்க. நன்றி.